தமிழக அரசு உயர்த்திய ஐந்து மடங்கு மின்கட்டண மற்றும் ஜிஎஸ்டி வரியால் தான் அரிசி விலை உயர்ந்துள்ளது அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி வணிகர் சங்கங்கள் குற்றச்சாட்டு தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி வணிகர்கள் சங்கங்களின் சம்மேளனத்தின் மாநில சம்மேளன பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் இன்று மாநில செயலாளர் மோகன் தலைமையில் நடைபெற்றது தமிழகம் முழுவதும் இருந்து அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் மற்றும் அரிசி வணிகர்கள் இதில் கலந்து கொண்டு நெல் மற்றும் அரிசி ஆலைகள் அரிசி விற்பனை தொடர்பான தங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்தனர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாநில செயலாளர் மோகன் கூறுகையில் தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி மொத்த வணிக சங்கங்களின் சார்பாக பொதுக்குழு கூட்டம் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக மிக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து விரும்பு சேர்ப்பதற்கு இந்த சம்மேளனம் மனநிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது இந்த கூட்டத்தில் இருந்து அனைத்து தாலுகா மாவட்ட சங்கங்கள அனைத்து நிர்வாகிகள் பொதுக்குழு உறுப்பினர்கள் அடுத்து நிர்வாக செயற்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு மேல் கலந்து கொண்டு சிறப்பித்தது மேலும் வழி அரசு இப்பொழுது அரிசி மற்றும் தண்ணீர் போன்ற நிவாரணங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த தமிழகம் பல காட்ட காலகட்டத்திலே சந்தித்திருந்தாலும் கூட அரிசியை பற்றி நாம் தெளிவாக இருக்கின்றோம் அரிசி விலை உயர்வதற்கு நிறைய காரணங்களை ஏற்கனவே உங்கள் செய்தி துணை மற்றும் தொலைக்காட்சிகளை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம் அந்த வகையிலே தற்பொழுது ஜிஎஸ்டி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பது எப்போதும் போடப்பட்டதோ அன்று முதல் இந்த சம்மேளனம் மட்டுமே தொடர்ச்சியாக கோரிக்கைகள் வலியுறுத்தி வருகின்றோம் ஏற்கனவே கூட இது திருச்சியில் நடந்த கூட்டத்தில் கூட தெரிவித்திருக்கின்றோம் காரணம் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலே நான்கு மாநிலங்களில் மட்டும்தான் அந்த ஐந்து அரிசிக்கு வரி இருந்தது அதை முழுமையாக விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கின்றோம் மாநில அரசு அங்கே நடத்துகின்ற கூட்டத்தில் கூட எடுத்து சொல்லியிருக்கின்றோம் அந்த வகையில் மத்திய மாநில அரசுகள் அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள ஐந்து சதவீதம் வரையே முழுமையாக விலக்களிக்க வேண்டும் ரெண்டாவது ஏற்கனவே ஒரு கிலோவாட்ஸுக்கு முப்பத்தைந்து ரூபாய் மின் கட்டணம் இருந்ததை இப்பொழுது நூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தியிருப்பது நிச்சயமாக இந்த அரிசி விலை உயர்த்துக்கு ஒரு காரணமாக இருக்குது என்று மாற்று கருத்து இல்லை ஆகவே அந்த பழைய எப்படி முப்பத்தைந்து ரூபாயோ அல்லது முழுவதுமாக விளக்களிப்பதற்கு இந்த சம்மேளனம் அரசுகளும் அவ்வப்போது வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக நடைபெறும் என்று நம்புகின்றோம் அந்த வகையில் நூற்றி பன்னெண்டு கிலோவாட்ஸை நூற்றி ஐம்பது கிலோவாட்ஸாக எல்டி சர்வீஸ் முழுவதுமாக அறிவித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது அந்த வகையில் எல்டி சர்வீஸில் நூற்றி பன்னெண்டு போக மீதமுள்ள முப்பத்தி ரெண்டு கிலோவாட்ஸுக்கு மட்டுமே அந்த அதிகப்படியான கட்டணத்தை வசூலிக்க வேண்டும் ஏற்கனவே உள்ள நூற்றி பன்னெண்டிற்கும் சேர்த்து வசூலிப்பது என்பது ஏற்புடையது அல்ல ஆகவே அதையும் முழுமையாக எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்துவது தொடர்ச்சியாக உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவதாக பீக் அவர்ஸ் ஏற்கனவே நாம் கலைஞர் இருக்கின்ற பொழுது நம்முடைய அரிசி ஆலைகளுக்கு மின் பவர் பேக் அதாவது நம்ம பவர் கட் தடையை நீ விளக்கு வாங்கி இருக்கிறோம் இரண்டாவதாக இப்பொழுது கொரோனா காலங்களில் அரிசியால ஆலை இயங்கலாம் என்ற முழுமையான விளக்கு வாங்கியிருக்கின்றோம் அந்த பீக்கவர்கள் கூட அரிசியால ஆலை ஓட வேண்டும் ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வரும் ரைஸ் கிடைக்கும் ஆகவே அந்த பீக்கவர்கள் இப்பொழுது கட்டத் தொகையாக அரிசி இருக்கிறது அது ஏற்படியதே அல்ல போட்டு போட்டுவிட்டான் அவ்வளோதான் அதனால் அது முழுமையாக எடுக்க வேண்டும் மின் மின்கட்டணம் மூன்றாவதாக மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து வேலைக்கு வந்து அந்த ஊட்டி பார்த்தா தான் அவங்களுக்கு பிரசு சம்பளம் அதுபோல் மார்க்கெட்டிங் கமிட்டி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மார்க்கெட் செஸ் வாங்குவது ஏற்புடையது தான் அதை விடுத்து விவசாயிகள் நேரடியாக கொண்டு வருவதற்கும் மற்ற மாநிலங்களில் உள்ளே வருவதற்கும் இந்த மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் வாங்குவதற்கு தவறு அதற்கு அரசு சார்பாக கோரிக்கைகளை பலமுறை வைத்திருக்கின்றோம் அதை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோளை உங்கள் பார்வைக்கு இந்த கோரிக்கைகள் நீங்கள் முழுமையாக ஏற்று அரசுக்கு எடுத்து சொல்லுகின்ற விதமாக நிச்சயம் செயல்படுத்துவதை நாங்கள் நம்புகின்றோம் அந்த

ஆனால் எது விவசாயி எது வியாபாரியும் தெரியாமல் அதை நிறுத்துவது தவறு ஏற்கனவே இருந்தது இப்போ வந்து மொத்தத்துக்கு இதே தானே மொத்தத்தில் நாலு ஸ்டேட் பெருசாக முப்பத்தி மூணு ஸ்டேட் பெருசாக நமக்கு அரிசியே வரலாறு காணாதங்களும் அரிசிக்கு வருகின்ற பேச்சே இடமில்லை இலவச விலையில்லாம் அரிசி கொடுக்குறோம் மத்திய அரசு கொடுக்குது இப்போ கூட பாரத் ரைஸ் கொடுக்குது அந்த பாரத் அரிசியில் கூட ஐந்து கிலோ பத்து கிலோவாக வழங்குகிறார்கள் மத்திய அரசு அது ஏற்புடையது அல்ல அது நேரடியாக மில்லர்லேருந்து கன்சியூமருக்கு போகிறதுக்கு முடியாது அது ரீட்டைலுக்கு போய் தான் போகும் ஆகவே இருபத்தி ஆறு கிலோ பேக்கிங்கில் கொடுத்தா மிகவும் ஏற்புடையதாக இருக்கும் அதையும் சொல்லலாம் மத்திய அரசு பாரத் ரைஸு அதே போல் இந்த இது நாலு இல்லை ஏற்கனவே இருந்தது நமக்கு அரிசியே கிடையாது தமிழகத்தில் எப்பொழுதுமே அரிசிக்கு வரி இல்லை என்று அனைவரும் அறிந்த உண்மை ஆனால் இப்பொழுது ஐந்து சதவீதம் வரி என்பது இருபத்தைந்து கிலோவுக்கு கீழ் உள்ளது இருபத்தாறு கிலோ கிடையாது ஆகவே தான் இருபத்தி ஆறு கிலோவாக அனைவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது அதில் ஒரு கிலோ சேர்த்து வாங்குறதால விலை கூடியதாக இருக்கும் ஒரு கிலோ அரிசிக்கு விலை சேர்க்கணும்ல நாங்கள் ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலாம் தவிர்க்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுக்கு எடுத்து சொல்லுவோம் நாம் வந்து விலை குறையும் என்பது ஏற்கனவே கருத்து இல்லை எல்லாரும் உங்களுக்கே தெரியும் ஏன் அப்படின்னு சொன்னால் மற்ற பொருள் விலை ஏறுவதும் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று உயர்ந்த நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்குது எம்எஸ்பி அவங்க உயரணும்ல லேபர் மற்ற டிராக்டர் மற்ற இடுபொருள் எல்லாமே உயரும் போது அந்த ரேட்டோடு சேர்ந்து இது உயருது புரியுதா அந்த உயரும் போது ஆட்டோமேட்டிக்காக அரிசியில் ரெண்டு ரூபா மூணுரூவா ஒரு ரூபா போடுறது இயல்பு தானே அது குறையணுன்றதே நம்ம மற்றவங்களை அது இல்லாத மற்ற குழு மற்ற இதெல்லாம் உயரும்போது அரிசி மட்டும் குறையணுன்ற எண்ணம் ஏற்புடைய கருத்து அல்ல அதனால சீரான விலையில் கிடைக்கும் தட்டுப்பாடு இருக்காடு இல்லை தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை காரணம் இப்போட கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ள ஏறிச்சு ஆனால் இப்போ என்னாச்சு ஆந்திராவிலேருந்து புதிய ரகங்கள் பதினாறு முப்பத்தெட்டு பதினேழு பன்னெண்டு இப்படி புதிய ரகங்கள் நிறைய வந்து விட்டது அதே போல் நம்ம வேறு வறட்சி வெள்ளம் எல்லாமே நம்ம ஸ்டேட் பார்த்துருக்குறோம் இல்லையா அப்போ கூட எங்கேயாவது அரிசி இல்லைன்னு சொன்னானா உனக்கு பால் கிடையாது மின்சாரம் கிடையாது செல்ஃபோன் டவர் கிடையாது நீ போக்குவரத்து போவதற்கு பைக்கில் போட முடியாது ஆனால் எல்லா கடைகளிலும் அரிசி இருந்தது என்று மறுக்க முடியாது தேங்க்ஸ் சாப்பிட்டீங்களா எல்லாரும் இப்போ குறைஞ்சிருக்கு எல்லா ஸ்டேட்லயும் வருது இப்போ ராமநாதபுரம் ஒரு முறை விளைந்தால் பத்தாண்டுக்கு பஞ்சம் இருக்காது சொல்லுவாங்க நம்ம இந்தியா முழுக்க வேளாண்மையில் எழுபது சதவீத மக்கள் விவசாயத்தை சார்ந்து இருக்கிறாங்க ஆகவே தெலுங்கானா ஆந்திரா போன்ற இடத்துல ஓடியார் இப்போ கர்நாடகாவில் தண்ணியே இல்லையே கார்கழிவுன்னு ஐயாயிரம் ரூபாய் பயன் பண்ணுறாங்கல்ல இப்போ நம்ம ஸ்டேட்டில் அந்த நிலைமை இல்லை இல்லை ஆகவே நமக்கு அரிசி என்று வணிகர்கள் எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள் ஒரே சிங்கல் தூக்கி ஒரிசாவில் வருது அஸ்ஸாமில் வருது வெஸ்ட் பெங்காலில் வருது எல்லாமே வருது இது போக விலையில்லா அரிசி மாதம் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் டன் மாநில அரசு கொடுக்குது மத்திய அரசு பாரத் ரசி இருபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குது இதெல்லாம் வரும்போது எல்லா இதுக்கும் தாராளமாக வந்துகிட்டே இருக்கு வரத்து வருது நம்ம வியாபாரிகள் நிறைய எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு தாராளமாக இருக்கு அதான் சொல்லிட்டு இருந்தேன்